Hello friends, welcome to T R B physics channel. நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜிடிஆர்பி நியமன போட்டித் தேர்வு அதில் எழுதி அந்த பணி நியமனத்துக்காக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்த அனைத்து டீச்சர்ஸ்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. அதாவது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவி போயிட்டு நம்ம வந்து வேலைக்கு போவோமா மாட்டோமா, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு இந்த இடைக்கால தடை விதித்தனால எல்லா டீச்சர்ஸும் வந்து ரொம்ப வந்து குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ வந்து கேஸ் வந்து கோர்ட்டில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. அதாவது அதிகமான கேஸ் தான் இன்னும் வந்து நம்ம நம்மளுக்கு இருக்குது. பட் வந்து இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி கேஸ் நடந்தாலுமே அந்த ஸ்டே வந்து ஸ்டே மட்டும் நம்மளுக்கு வந்து தள்ளுபடி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுட்டு நம்மளுக்கான ஜாப் வந்து அடுத்து வந்து போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி கேசஸும் டிஆர்பியில் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரி கொஷின் இஷ்யூஸ்லாம் வந்து இதே மாதிரி கோர்ட்டில் வந்து போனப்போ என்ன அங்கே தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி ஸ்டே வாங்கிட்டு அதுக்கான விளக்கங்கள் வந்து அவங்க கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் வந்து ஸ்டே வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ஜாப் வந்து சிவி போயிட்டு வந்தவங்களுக்கு ஜாப் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணங்கள் அதனால சின்ன சின்ன சேஞ்சஸ் நடந்து நம்மளுக்கு வந்து அந்த ஜாப் வந்து கொடுத்துருவாங்க. இருந்தாலும் சிவி சிவிக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நம்பிக்கையும் கொடுக்குற விஷயம்னு ஒன்று பார்த்தோன்னா, டிஆர்பி வந்து இப்போ வந்து நடத்துகிற இனிமேல் நடத்துகிற எல்லா எக்ஸாமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரைவேட்டோட வந்து டெண்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது, அதில் இருக்க எரர்லாம் எரர்லாம் பார்த்துட்டு அடுத்து வந்து சிவி லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு டெண்டர் கொடுத்துட்டாங்க ப்ரைவேட்டுக்கு. அப்போ இது மூலமாக என்ன நடக்கும்னா, இது போன்ற தவறுகள் இனிமேல் ஃப்யூச்சரில் நடக்காமல் அவங்க பார்த்துக்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ரைவேட் கூட வந்து அவங்க டெண்டர் போட்டிருக்காங்க. ஸோ இதை கூட நம்மளுக்கு வந்து இனிமேல் இந்த மாதிரி தப் தவறுகள் நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க வாதம் வந்து அடுத்து கொண்டு போகலாம் அப்படிங்கிறது எல்லாரோடைய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த அதாவது கேஸ் வந்து நடந்துகிட்டு இருந்தாலுமே நம்மளுக்கான போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. ஸ்டே மட்டும் உடையணும். அந்த ஸ்டே வந்து உடஞ்சிச்சின்னா நம்மளுக்கான போஸ்டிங் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. அதாவது இந்த ஜூலை மாதம், அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கான வேலை வந்து இருக்குது. கண்டிப்பாக போஸ்டிங் போட்டுருவாங்க. எல்லோரும் கண்டிப்பாக வந்து ஆசிரியர் பணிக்கு வந்து போக போகிறோம். ஸோ அதனால் எல்லோரும் நம்பிக்கையோடு காத்துட்ருங்க. நம்பிக்கையை மட்டும் லூஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்த விஷயம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன அப்படிங்கிறதுல ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. என்ன நடக்கும், நம்ம வேலைக்கு போவோமா மாட்டோமா அப்படிங்கிறது எல்லாரோடைய இப்போதைக்கு அந்த சூழ்நிலையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறி நம்மளுக்கான வேலை வந்து சீக்கிரமே கிடைக்க போகுது. ஸோ அந்த நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் கிடைத்த தகவல் இதுதான். இதுக்கு முன்னாடி இருந்த கேசஸ்லாம் அப்படி தான் நடந்திருக்கு. அது அது ஒரு நம்பிக்கையான ந நம்பிக்கை கொடுக்குற விஷயம் நம்மளுக்கு. ஸோ அதிலேருந்து நம்மளுக்கு வந்து இடைக்கால தடை வந்து தள்ளுபடி பண்ணிவிட்டு நம்மளுக்கான வேலையை வந்து சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. ஸோ யாரும் வந்து மனம் தளராமல் நம்பிக்கையோடு இருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.